நடிகர் ரஜினிகாந்த் இந்திய சினிமா கொண்டாடும் சூப்பர் ஸ்டாராக வலம் வருகிறார். மாசான நடை, ஸ்டைல், பஞ்ச் வசனம் என நிறைய விஷயங்கள் மூலம் இப்போது மக்களை கவர்ந்து வருகிறார். கடைசியாக இவரது நடிப்பில் வெளியான வேட்டையன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் ரஜினிகாந்த் ஒரு படத்திற்கு சம்பளம் பெறாமல் நடித்தது குறித்து தயாரிப்பாளர் பேட்டி ஒன்றில் பேசியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜெகநாதன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தங்கமகன் திரைப்படம். ரஜினிகாந்த் கலை வரலாற்றில் வசூல் ரீதியாக பெரிய அளவில் சாதனை படைத்த படங்களில் இந்த படமும் ஒன்று. ஆனால் இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது ரஜினிகாந்த் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனால் தங்கமகன் திரைப்படத்தின் ஷூட்டிங் சுமார் ஒன்றரை மாதங்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டது. அதன் பின் உடல்நலம் தேறி ரஜினி சிறப்பான நடிப்பை அந்த திரைப்படத்தின் மூலம் வெளிப்படுத்தியிருந்தார். வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது இந்த திரைப்படம். அப்போது பத்து லட்சம் சம்பள பாக்கியை கொடுக்க படக்குழு சென்றபொழுது ரஜினி என்னால் பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் என்று கூறி அந்த தொகையை வாங்க மறுத்து தயாரிப்பாளரிடமே கொடுக்க சொல்லிவிட்டார் என்று கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.